காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியில இன்றைக்கு பிரபல எழுத்தாளர், குறிப்பாக போன நூற்றாண்டிலே மிக பிரபலமாக சிந்திக்கப்பட்ட திரு பரணிதரன் அப்படின்னு ஆனந்த விகடனில் உதவி ஆசிரியராகவும் கார்ட்டூனிஸ்டாகவும் நாடக மேடைகளில் மெரீனா என்கின்ற பெயரில் நாடகம் எழுதிய ஒரு எழுத்தாளராகவும் அறியப்படுகிற பரணிதரன் அவருடைய வாழ்க்கையிலிருந்து பெரியவருக்கும் அவருக்குமான ஒரு சுவையான சம்பவத்தை இன்றைக்கு நாம் சிந்திக்க இருக்கிறோம். பரணிதரனுக்கு பெரியவர் பேர்ல ரொம்ப பக்தி. வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் காஞ்சிபுரம் போய் பெரியவரை தரிசனம் செய்வதை அவர் ஒரு வழக்கமாக வைத்துக் கொண்டிருந்தார். பக்தி இலக்கியம் அப்படிங்கிறது நம்ம இதுல நிறைய உண்டு. புதிதாக ஒரு இலக்கியம், அது என்ன அப்படின்னா அது 20ஆம் நூற்றாண்டிலே தான் உருவானது அப்படின்னு சொல்லலாம். அதாவது பயணக்கட்டுரைகள், நாம் மேற்கொள்ளுகின்ற யாத்திரை பயணங்கள், அவைகளில் நமக்கு நேரிடுகிற அனுபவங்கள், இவைகளை தொடராக எழுதும் பொழுது அதை படிப்பவர்களுக்கு அந்த இடத்துக்கு போயிட்டு வந்த ஒரு சிலிர்ப்பும் தொடர்பும் ஏற்படும். எல்லாராலையும் அமெரிக்கா போக முடியுமா? எல்லாராலையும் பத்ரிநாத், கேதார்நாத் அப்படிங்கிற அந்த ஸ்தலங்களுக்கு போயிட்டு வர முடியுமா? வாழ்க்கை நம்மை பல விஷயங்களில் பிடித்து வைத்துக் கொண்டிருக்கிறது. பலரால சொந்த ஊரை கூட தாண்டி வெளியில போக முடியல. இப்ப அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களெல்லாம் இந்த பயண கட்டுரைகளை வாசிக்கும் பொழுது அவர்களுக்கு ஒரு மன நிறைவு, அந்த இடத்திற்கே போய்விட்டு வந்ததை போல. அதிலும் குறிப்பாக கஷேத்ராடனம் என்று சொல்லப்படுகிற தெய்வீக தலங்களுக்கு போயிட்டு வர்றது அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அது ரொம்ப சிறப்புடையது. சொல்லப்போனால் இந்த பாரத பூமியில இமயத்தின் உச்சியிலே இருந்து கடற்கரை ஓரத்தில் இருக்கிற கன்னியாகுமரி வரை ஆலயங்கள் இருக்கு. உலகத்துல வேறு எங்கேயும் இந்த மாதிரி கிடையாது. அதே போல வலது இடது பக்கத்துல இந்த பக்கம் மகாராஷ்டிரா, கேரளாவை தொட்டு அரபிக்கடல், அப்படியே இந்த பக்கம் எடுத்துக்கொண்டால் இங்கேயும் ஏராளமான தலங்கள். அப்படியே இந்த பக்கம் வங்காள விரிகுடா பக்கம் வந்தோம் அப்படின்னு சொன்னா மேற்கு வங்கத்தை தொட்டு ஒரிசாவை தொட்டு பல தலங்கள். ஆக எல்லா திசையிலேயும் ஆலயங்கள். அவைகள் மிக பிரசித்தி பெற்றவை. சக்தி பீடங்கள், அதுபோல திவ்ய தேசங்கள், அதுபோல பாடல் பெற்ற ஸ்தலங்கள். இப்படி இந்த தேசம் முழுக்க ஆலயங்கள் இருக்கிறதே, அவைகள் எப்படி உடம்புல உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை இரத்த நாளங்கள் இருக்கோ அது போல இவைகள் அமைந்திருக்கிறது. ஒரு ஹிந்து தன் வாழ்நாளில் இந்த ஆலயங்கள் அவ்வளவுக்கும் சென்று வந்தால் தன் நாடு முழுக்க சுற்றி பார்த்த ஒரு தன்மை மட்டுமல்ல, மொத்த நாட்டை புரிந்து கொண்டு, ஏன்னா ஒவ்வொரு மாகாணத்திலையும் ஒவ்வொரு விதமான கலாச்சாரம், ஒவ்வொரு விதமான வாழ்க்கை முறை, ஒவ்வொரு விதமான இயற்கை அமைப்பு. ஆகையினால மனிதனுடைய மனம் விசாலப்படுவதற்கு இந்த ஆலயங்கள் இருக்கிறதே, இவைகள் ரொம்ப பெரிய துணை செய்கிறது. கஷேத்ராடனம் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு ஒரு தனி பெயரையே வைத்தார்கள். கஷேத்ராடனம் செல்வது அப்படிங்கிறது அரசர்களுக்கும் விதிக்கப்பட்டிருந்தது. மகாபாரதத்துல பார்த்திருந்தா தெரியும், பஞ்சபாண்டவர்கள் கஷேத்ராடனம் செய்யாத இடமே இல்லை. குருட்சேத்திரம் அப்படிங்கிறது தலைப்பாகத்துல பஞ்சாப் கிட்ட இருக்கு. ஆனால் அவர்கள் கஷேத்ராடனத்துல ராமேஸ்வரம் வரை வந்திருக்கிறார்கள், மதுரை அழகர் கோயிலுக்கு வந்திருக்கிறார்கள். இன்றைக்கும் பல இடங்கள்ல நம்ம தமிழ்நாட்டுல பஞ்சபாண்டவர் படுக்கை, அவர்கள் இங்கேதான் வந்து தங்கி படுத்திருந்தார்கள் அப்படின்னு சொல்றதையெல்லாம் நம்ம கேள்விப்படுறோம். 12 வருட வனவாழ்க்கையின் பொழுதும் அவர்கள் எல்லா இடங்களுக்கும் சென்று நீராடினார்கள், இறை வழிபாடு செய்தார்கள் அப்படிங்கிறத மகாபாரதத்துல பார்த்து தெரிஞ்சுக்கிறோம். அதே போல அயோத்தி எங்கே இருக்கிறது, ராமேஸ்வரம் எங்க இருக்கு? ராமன் அயோத்தியிலே பிறந்த ராமன் அங்கிருந்து அப்படியே நகர்ந்து அவன் எப்படி ராமேஸ்வரம் வரைக்கும் வர்றான், அதற்கு பிறகு சீதை எப்படி அங்கிருந்து கடத்தி செல்லப்படுகிறாள் வனத்தில் வசிக்கும் பொழுது, அப்புறம் இலங்கைக்கு எப்படி போறான் அப்படிங்கிறதெல்லாமும் சொல்லுவது ராமாயணம். ஆக ராமாயணமோ மகாபாரதமோ இதிகாசங்கள் கூட மனிதன் ஒரே இடத்துல அடைந்து கிடக்காமல் வெளியேறணும். அவன் எப்ப வெளியேறுவான், எப்ப எல்லாத்தையும் பார்ப்பான், அவனுக்கு அருள் கிடைக்கும் என்றால். எல்லாரும் வர்த்தகர்கள் பொருள் கிடைக்கும்னு சொல்லிட்டு வியாபார நிமித்தம் செல்வார்கள். மற்றவர்கள் அடைந்து ஒரே இடத்துல இருந்தால் மனமும் விசாலப்படாது, சுருக்கமாக தான் இருக்கும். எல்லா இடத்துக்கும் போகணும், 4 பேரை பார்க்கணும். கால்கள் கொடுத்திருப்பதே அதற்காகத்தான்.
அதுதான் நம்மளை தாங்கி நிற்கும். கால்கள் நம் உடம்பை தாங்கி நிற்பதை போல நாம் கஷேத்ராடனம் செய்யும் பொழுது நம் மனதை இந்த அனுபவங்கள் தாங்கி நிற்கும், கால் போல தாங்கி நிற்கும். அதனாலதான் நம்ம மதத்துல வந்து உறுப்புகள்ல கால் ரொம்ப பெரிதாக கருதப்படுகிறது. காலில் விழுந்து வணங்குவது அப்படிங்கிறது ரொம்ப பெரிது. அந்த காலை கொண்டு உதைப்பது அப்படிங்கிறது அப்படியே அதற்கு நேர் எதிரானது. நம்ம யாரையாவது மிதிச்சுட்டா உடனே அவர்கள் சிலிர்த்து போகிறார்கள் இல்லையா? எதை ரொம்ப பெரிதாக கருதி வணங்குகிறோமோ அதையே தவறாக பயன்படுத்தும் பொழுது அதை விட மிக சிறிதாக அவமானமானதாக ஒன்றும் இல்லை. கால் என்கின்ற உறுப்பு இப்படி நமக்கு பல உண்மைகளை தருகிறது. அதனால தான் மொழியில எழுத்துல கூட துணை எழுத்துக்கு கால் வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு வைத்தார்கள். இப்ப நான் சொன்ன இத்தனை விஷயங்களும் கஷேத்ராடனம் அப்படின்னு சொல்லப்படுகிற பயணங்களால் விளைவது. அந்த பயணங்களை நிறைய மேற்கொண்டு பயண கட்டுரைகளை நிறைய எழுதினவர் பரணிதரன். அவருடைய பயண கட்டுரைகளை வாசிப்பதற்கென்றே ஆனந்த விகடனுக்கு நிறைய வாசகர்கள் இருந்தார்கள். அவர் பயண கட்டுரைகளை மட்டும் எழுதல, நிறைய நடுத்தட்டு குடும்பங்கள் சார்ந்த பிரச்சனைகளை மையமாக வைத்து நாடகங்களையும் நிறைய எழுதினார். அப்படி அவர் எழுதின ஒரு நாடகத்துல, அதுக்கு பேர் நாத்தனார் கலகம். பிள்ளைகள் வந்து தாய் தந்தையர்களை சரியாக கவனிப்பதில்லை, அம்போன்னு விட்டுடுறாங்க. அப்படி விட்டுட்ட நிலையில அவர்கள் தனியாக தவிக்கிறார்கள். பலர் என்ன பண்றாங்க, பெற்றோர்களை விட்டு விட்டு வெளிநாட்டுக்கு வேலை கிடைத்து அங்கே போய் அப்புறம் சட்டுன்னு வந்து போக முடியாத நிலையில அங்கேயே தங்கி, இன்னைக்கு பரவாயில்ல, நம்ம கைபேசியில வாட்ஸ்அப்ல போய் அட்லீஸ்ட் பிம்பத்தையாவது பார்த்து ஒருத்தரோடு ஒருத்தர் பேசிக்கொள்ள முடிகிறது. போன நூற்றாண்டு டெலிஃபோன்ல ஒரு நிமிஷம் பேசினாலே போறோம், அந்த மாச சம்பளம் பூரா நம்மளை விட்டு போயிடும். அப்ப சந்திப்பது பேசுவது என்பது கூட ரொம்ப அபூர்வம். விமான பயணம் சொல்லவே வேண்டாம், ரொம்ப காஸ்ட்லி. கப்பல் பயணம் மாச கணக்காகும். அப்ப இந்த பிரிந்து போனவர்களை நினைத்து ஏங்குவது அப்படிங்கிறதும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறதுங்கிறதும் ரொம்ப கஷ்டம் இல்லையா? ஆக அந்த கதை இருக்க, அந்த கதையை இப்படிப்பட்ட பெரியவர்களுடைய தனிமை இருக்குல்ல, அதை சொல்லுகிறது, அவர்கள் படுகின்ற வேதனைகளை சொல்லுவது. அந்த மாதிரி கையில் இருக்கிறதையெல்லாம் பசங்களுக்கு கொடுத்து படிக்க வச்சு அவர்களை வெளிநாட்டுக்கு அனுப்பிவிட்ட நிலையில கடைசி காலத்துல கையில பணம் காசு இல்லாமல் தனித்து ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் ஒருத்தர் மூஞ்சியை ஒருத்தர் பார்த்து கொண்டு செலவழிக்க காசும் இல்லாமல் நம்ம தெரியாதனமா தப்பு பண்ணிட்டோம், நன்றாக வாழ வைப்பதாக நினைத்து நமக்கு நாமளே சூன்யம் வைத்துக் கொண்டு விட்டோம் அப்படின்னு பேசுறதை இன்றைக்கும் பார்க்கிறோம். கிட்டத்தட்ட இந்த கருத்தை சொல்லுவதுதான் அந்த நாடகம். அந்த நாடகத்தை பற்றி பெரியவர் அவர்கள் கேள்விப்பட்டு, நல்லபடியா நாடகம்லாம் எழுதுற போல் இருக்கு, அதுல நம்ம மக்கள் வெளிநாட்டுக்கு போய் வேலை பார்க்கறது, தனிமையில கஷ்டப்படுறது அப்படிங்கிறதெல்லாம் நீ சொல்ற. நாடகம் அப்படிங்கிறது நடப்பதை சொல்லுவது அப்படிங்கிறதாக மட்டும் இருக்கக்கூடாது, தீர்வும் சொல்லணும். மகாபாரதம் அப்படின்னு எடுத்துக்கொண்டால் மண்ணாசை அப்படிங்கிறது எவ்வளவு மோசமானதுங்கிறத சொல்றது. அதே போல ராமாயணம் என்று எடுத்துக்கொண்டால் பெண்ணாசை எவ்வளவு மோசமானது அப்படிங்கிறத சொல்லுகிறது. அதனால மூல கருத்து இருக்கு இல்லையா, அது ரொம்ப முக்கியம். ஹரிச்சந்திர புராணம் சத்தியம் என்பது எவ்வளவு வலிமை மிகுந்தது அப்படிங்கிறத சொல்லுகிறது. நளதமயந்தியினுடைய வரலாறு அப்படிங்கிறது ஒருத்தன் எவ்வளவு சோதனை வந்தாலும் அவன் உறுதியாக இருந்தால் அதை வெற்றி கொள்ள முடியும் அப்படிங்கிறத சொல்லுவது. இப்படி நம்முடைய மதத்தில் இருக்கக்கூடிய புராணங்கள், இதிகாசங்கள், அவைகளுடைய பிரிவுகள் எல்லாமே மனித வாழ்க்கைக்கு ஒரு மூல கருத்தை சொல்லுவது. அந்த மாதிரி நாடகத்திலேயே நீ ஒரு மூல கருத்தை சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நீ என்ன சொல்ற நாடகத்துல, உன்னுடைய நாடகத்துல என்ன சொல்யூஷன் அப்படின்னும் பொழுது பரணிதரன் சொல்லுகிறார், நாம் வாழும் காலத்திலேயே எல்லாத்தையும் தூக்கி பிள்ளைகளுக்கு கொடுத்துடாம நமக்குன்னு கொஞ்சம் எடுத்து வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லாம சொல்றேன் அப்படிங்கிறார். அப்போ பெரியவர் டக்குன்னு ஒரு வார்த்தை சொல்றார். அந்த காலத்துல வானப்பிரஸ்தம் அப்படின்னு ஒண்ணு இருந்தது. 60 வயசு முடிஞ்சு கொஞ்சம் ஆன பிறகு அந்த வானப்பிரஸ்தம் அப்படிங்கிற அந்த எல்லைக்கு தானாக சென்று விடுவார்கள். அதாவது காட்டுக்கு போய் தனிமையில வாழ்தல், காட்டில் கிடைப்பதை சாப்பிட்டு கொண்டு இறை நினைப்பாக மட்டுமே இருந்து கொண்டு, நகரத்தில் அப்படி வாழறது ரொம்ப கஷ்டம். நான் ஜபதபம் பண்ணி கொண்டிருக்கும் போது என் வீட்டுக்கு 4 பேர் வருவாங்க, என்னால் மனசை லயிக்க வைக்க முடியாது. பக்கத்து வீட்டில் ஒரு நிகழ்வு நடக்கும், எதிர் வீட்டில் ஒரு நிகழ்வு நடக்கும். இப்படி என் மனதை கலைக்கிற சம்பவங்கள் நகரத்துக்குள்ள நிறைய உண்டு. ஆகையினால தான் காடுன்னு போயிட்டா அங்கே கேள்வி கேட்பாரே கிடையாது. எவ்வளோ நேரம் நம்மளும் சும்மா உட்காந்துருப்போம். சும்மா உட்காராம இறைவனை நினைப்போம். நிச்சயமா காட்டில் சுத்தமான தண்ணி கிடைக்கும், நல்ல உணவு, பழங்கள், கீரைகள் இவைகளெல்லாம் கிடைக்கும், நல்ல காற்று, நிம்மதியாக தூங்கலாம், இயற்கையான உணவை உண்ணலாம், நீராடலாம், அருவி இருக்கும், ஓடை இருக்கும். இப்படி வானப்பிரஸ்தம் இருக்கே, அது இறுதி காலத்தை அற்புதமாக நாம் வாழ்ந்து நல்ல விதமாக இறைவனை சென்று சேருவதற்கு துணையாக இருக்கும்.
அந்த வானப்பிரஸ்தம் மாதிரி போயிடுறதுதான் நல்லது அப்படிங்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு பரணிதரன்ட்ட கேட்கிறார். கேட்டுட்டு அப்படியே சொல்றார், இப்ப எங்க இருக்கு காடு, அதைத்தான் அழித்து எல்லாத்தையும் நகரமயமாக்கிட்டோமே அப்படிங்கிறார். அதற்கு பிறகு பரணிதரன் அவர்கள் சொல்றார், வானப்பிரஸ்தம் போலான்னா இப்ப எங்க இருக்கு காடு போறதுக்கு, வேற வழியே இல்லை, நகரத்துல அவர்கள் இருக்கிற இடத்திலேயே அவர்கள் அடைந்து கிடந்தாகணும். இன்றைய நம்முடைய வாழ்க்கை என்பது இப்படிப்பட்டதாகத்தான் இருக்கிறது அப்படின்னு அந்த நாடகத்தை முடிக்கிறார் திரு பரணிதரன் அவர்கள். பரணிதரனை தொட்டு நிறைய அனுபவங்கள் நான் இந்த நிகழ்ச்சியில பேசியிருக்கேன். அதுல இது ஒரு அனுபவம். இதன் மூலமாக ஒரு வயதானவர்கள் வாழ்க்கை வானப்பிரஸ்தம் அப்படிங்கிறது, நம்முடைய புராணங்கள், இதிகாசங்கள் இவைகள் எப்படிப்பட்டவை அப்படிங்கிறத பற்றி எல்லாமும் நமக்கு தெரிய வருகிறது அல்லவா? தொடர்ந்து சிந்திப்போம்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.